மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இரும்பு சத்து பொரியல், அதாவது ஸ்நாக்ஸு, சாப்பாட்டு பொரியல் கூட இல்லை, இரும்பு சத்து ஸ்நாக்ஸு. இதெல்லாம் போட்டோம்னா பக்காவாக வந்து சாப்பிட்ருவாங்க சின்ன பசங்க. ஒரு பவுலில் போட்டு எடுத்து கொடுக்கணும். இரும்பு சத்துனா எது? இந்த முருங்கைக்கீரையை போட்டு ஸ்நாக்ஸு, சாப்பாட்டுக்கெல்லாம் கிடையாது, ஸ்நாக்ஸாக நம்ம முருங்கைக்கீரையை செய்ய போகிறோம். அதுக்கு தான் இவ்வளோ பொருள். இங்கே பாருங்கள், அரிசி, பருப்பு, வெங்காயம், தேங்காய் மிக்சியில் அடித்து இது நைஸாக வச்சுக்கணும், மிளகாய், ஜீரகம். இங்கே பாருங்கள், கடலை பருப்பு வறுத்துருக்கேன் நான். இப்போ வேர்க்கடலை வறுத்துருக்கேன். நல்லா உரிச்சிட்டு மிக்சியில் இதெல்லாம் நம்ம அடிச்சுக்கணும். மிக்சியில் அடித்து செஞ்சோம்னா அருமையாக இருக்கும். மிக்சியில் அடிச்சுட்டு வரேன் இருங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ நம்ம ஸ்நாக்ஸ் வந்து ரெடி பண்ண போகிறோம். இங்கே பாருங்கள், வேர்க்கடலை எல்லாத்தையும் அடிச்சிட்டேன். அரிசி, கடலைப்பருப்பு வறுத்து இது வந்து ஸ்நாக்ஸுக்கு கொடுக்க போகிறோம் பசங்களுக்கு. இப்போ சாப்பாட்டுக்கு வந்து நார்மலாக செஞ்சால் போதும். இப்படியெல்லாம் செஞ்சால் பசங்க சூப்பராக அதை சாப்பிடுவாங்க. இங்கே பாருங்கள், ஆயில் ஆயில் போட்டாச்சு. ஆயிலில் வந்து நம்ம வந்து எந்த சின்ன பொருளும் போடக்கூடாது, வெங்காயம் மட்டும்தான் போடணும். இரும்பு சத்து ஸ்நாக்ஸு ரெடி. நல்லா வதங்குது பாருங்க.
காய்ஸ், வெங்காயம் வெந்துருச்சு. அடுத்து நம்ம கீரையை போடுறோம். கீரை போடாததுக்கு முன்னாடி கொஞ்சமாக குழந்தைங்க வந்து மிளகா காரம் சாப்பிட மாட்டாங்க இல்லைங்களா, சும்மா ஒரே ஒரு மிளகா போடுங்க இவ்வளோ கீரைக்கு. கீரைக்கு வந்து சும்மா வதக்குனீங்கன்னா வேகாது, குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. நல்லா தண்ணி கொஞ்சம் ஊற்றணும். இங்கே பாருங்க, நல்லா தண்ணி ஊற்றிட்டேன். இது வந்து நல்லா நமக்கு வேகணும். முருங்கைக்கீரையை மூடி வச்சிங்கன்னா கருப்பாயிடும். திறந்தே வச்சு தான் ஓப்பனில் தான் முருங்கைக்கீரை செஞ்சு பழகணும். செஞ்சு கொஞ்சம் ஆறின பிறகு தான் மூடணும் நீங்கள். இல்லைன்னா அது வந்து பிளாக்கு தன்மை உங்களுக்கு கொடுத்துரும், பார்க்கறதுக்கு லுக்கிங்காக இருக்காது. அதனால் முருங்கைக்கீரையை வந்து ஓப்பனாக வச்சு தான் நம்ம செய்யணும். அது அனல் போன பிறகு தான் மூடணும். அப்போ தான் பச்சையாக இருக்கும். பச்சையாக பார்த்தா அழகாக இருக்கும் இல்லைங்களா? அதுக்கு தான். இப்போ உலகம் எல்லாமே மக்களுக்கு தேவைப்படுதுல்ல. அழகு தேவைப்படுது, ருசி தேவைப்படுது, கவர்ச்சி தேவைப்படுது. எல்லாத்துக்கும் நம்ம எல்லாத்தையும் கவனிக்கணும் ஒரு சமையல் விஷயத்தில் கூட. முருங்கைக்கீரை ஸ்நாக்ஸ் இது, சாப்பாட்டுக்கு இல்லை. சாப்பாட்டுக்கு இவ்வளோது போட்டால் அந்த டேஸ்ட்டு கிடைக்காது. இவ்வளோ சைடிஷ் இதில் முருங்கைக்கீரையில் சைடிஷ் சேர்த்தா டேஸ்ட்டு கிடைக்காது. அதனால் இது வந்து ஸ்நாக்ஸுக்கு நல்லா ஒரு பவுலில் ஒரு கிண்ணம் அள்ளி வச்சு சூப்பராக நீங்கள் கொடுத்தீங்கன்னா அந்த விளையாண்டுக்கிட்டே அந்த பசங்க, நீங்களும் சாப்பிட்ணும், பெரியவங்களும் சாப்பிட்ணும், குழந்தைங்களும் சாப்பிட்ணும். அப்போ தான் அதுங்க சாப்பிடுங்க. வாரம் ஒரு முறை இந்த ஸ்நாக்ஸு செஞ்சு கொடுங்க, ஸ்கூலுக்கு அனுப்பி விடுங்க. நீங்கள் அனுப்புறத பார்த்து மற்றவங்களும் அனுப்பி விடணும். கொஞ்சம் வெல்லம் போட்டுக்கோங்க பசங்களுக்காக. பாருங்க, பசங்களுக்காக கொஞ்சம் அச்சு வெல்லம் வந்து லைட்டாக கட் பண்ணி கீரையில் போட்டுக்கோங்க. ஓகேவா? அச்சு வெல்லம் கொஞ்சம் நசுக்கி போட்டிங்கன்னா கொஞ்சம் இனிப்பு தன்மையும் இருக்கும். பசங்க ஸ்நாக்ஸு சூப்பராக சாப்பிட்ருவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், தண்ணி ஃபுல்லாக வதங்கிடுச்சு. இப்போது இதை வந்து கீரை வேகாததுக்கு முன்னாடியே போட்டிங்கன்னா கீரை வேகவே வேகாது. அந்த இது வந்து கீரை ஃபுல்லாக போய் அடர்ந்துருச்சுன்னா அதுதான் வந்து கருகும ஒழிஞ்சு அந்த ஸ்நாக்ஸ் பொடி கீரை வேகாது. அதனால இப்போ பாருங்கள், நான் 10 நிமிஷம் நல்லா கீரையை வேக வச்சுருக்கேன். ஏன்னா பசங்க வந்து சாப்பிட்றது சரியா. நல்லா கீரையை வேக வச்சுருக்கேன். பாருங்கள், தண்ணி போக கீரையை வேக வச்சுட்டேன். சுத்தமாக கீரை தண்ணி போயிடுச்சா, வெந்துருச்சுங்களா நல்லா? இங்கே பாருங்கள், இப்போ தான் என்ன பண்ணணும்னா தேங்காய் கொஞ்சம் மேலே தூவ கொஞ்சம் வச்சுக்கணும், இதில் கொஞ்சம் ஃபஸ்ட்டு தேங்காய் போட்டு நம்ம அழகாக வதக்கணும். இதை ஃபஸ்ட்டு போட்டோம்னா இந்த பொடியை தேங்காய் ஒட்டாது அதில். ஸோ தேங்காவை ஒட்ட வச்சுட்டு தான் இந்த பொடியை மேலே போடணும். இங்கே பாருங்கள், தேங்காவை போட்டு வதக்கிட்டோம். உப்பெல்லாம் நம்ம இந்த பொடியிலே போட்டு அரைச்சிருக்கோம். இப்போது அதெல்லாம் வந்து இதில் சோந்துடும், இனிமே தான் சோறும். இங்கே பாருங்கள், இப்போ எல்லா பொடியும் நம்ம போடுறோம். சாப்பாட்டுக்கு இது ஒரு மாதிரி திகட்டும், அதனால் சாப்பிடக்கூடாது. ஆனால் ஸ்நாக்ஸுக்கு செமையாக பசங்க சாப்பிட்ருவாங்க. கேட்பாங்க உங்களை அடுத்தது அடுத்தது முருங்கைக்கீரை ஸ்நாக்ஸு கொடுங்கம்மான்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு இந்த ஸ்நாக்ஸ் இருக்கும். வெல்லத்தை வந்து நசுக்கி போட்டிருக்கேன், தேங்காய் போட்டிருக்கேன், வெல்லத்தை நசுக்கி போட்டிருக்கேன், அரிசி வறுத்து போட்டிருக்கேன், கடலைப்பருப்பு வறுத்து போட்டிருக்கேன், வேர்க்கடலை வறுத்து போட்டிருக்கேன், பெருஞ்சோம்பு போட்டிருக்கேன், காஞ்ச மிளகாய் போட்டிருக்கேன், உப்பு போட்டிருக்கேன், இவ்வளோ இது போட்டிருக்கேன் இந்த டிஷ்ஷில். அப்போ இது ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட பிடிக்குமா பிடிக்காதா? ரெடி ஆச்சு. ஓகேங்களா? சூப்பராக ரெடி ஆச்சு. பொல பொலன்னு இருக்கணும், கட்டியாக இருக்கக்கூடாது. இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆச்சு. மூடாமலே இவ்வளோ நேரம் நான் செஞ்சுருக்கேன். இப்போ வந்து இதை அழகாக பசங்களுக்கு இதில் கொஞ்சம் அப்படி எடுத்து, மிளகா காட்டிடாதீங்க, சாப்பிட மாட்டாங்க.
அப்படி பவுலில் பொல பொலன்னு வச்சு திரும்ப கொடுங்கன்னு கேட்பாங்க அவங்க. பவுலில் பொல பொலன்னு வச்சு இங்கே பாருங்கள், இந்த தேங்காவை இப்படி எடுத்து அழகாக அப்படி திருவி விட்டுட்டு லைட்டாக மேலே வெள்ளை கட்டி கூட வச்சு கொடுங்க, சக்கரை கட்டி கூட. பசங்க சூப்பராக சாப்பிடுவாங்க. எங்கள் பசங்க சாப்பிட்டதுனால தான் உங்களுக்கு இந்த டிஷ்ஷு. பாருங்க, இப்போ முருங்கைக்கீரை ரெடியாச்சு. முருங்கைக்கீரையை ஆறுனோன்னு தான் மூடணும், இல்லைன்னா கருப்பாயிடும். நல்லா புரிஞ்சுக்கோங்க, முருங்கைக்கீரையை உடனே மூடக்கூடாது, கருப்பாயிடும். முருங்கைக்கீரை ஆறுனோன்னு தான் மூடணும். இப்போ ஸ்நாக்ஸு பாருங்கள், பசங்களுக்கு செம்மையாக இதை கொடுத்தீங்கன்னா பசங்க முருங்கைக்கீரை ஸ்நாக்ஸு சும்மா சூப்பராக சாப்பிடுவாங்க. ஃப்ரெண்ட்ஸ், இதை வந்து அருமையாக வந்து உங்களுக்காக நான் வந்து இந்த டிஷ்ஷை. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் மார்னிங். எப்படி வேர்த்து கொட்டுது பார்த்தீங்களா? குட் மார்னிங். எப்படி வேர்த்து கொட்டுது பார்த்தீங்களா? இங்கே பாருங்கள், இந்த ஸ்நாக்ஸை அருமையாக இப்போ இங்கே பாருங்கள், கொஞ்சோண்டு நான் வாயில் வச்சு பார்க்குறேன். செம்ம டேஸ்ட்டு, அருமையாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு முருங்கைக்கீரை ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுங்க. Okay, bye bye.